ஜெர்மனியில் அரசாங்க ஊழியர்களுக்கும் தனியார் ஊழியர்களைப் போன்று ஓய்வூதிய நிதி செலுத்த வேண்டும் என S P D கட்சி விரும்புகிறது. தற்போது பெரும்பாலான மக்கள் பெறும் சராசரி ஓய்வூதியத்தை விட அரசாங்க ஊழியர்கள் அதிகளவிலான ஓய்வூதியத்தை பெறுகிறார்கள். எனினும் ஓய்வூதிய நிதிக்கு அரசாங்க ஊழியர்கள் பங்களிக்காமல் இருப்பது நியாயமாக இல்லை என தனியார் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் ஓய்வூதிய நிதியில் அரசாங்க ஊழியர்களையும் பங்களிக்க வைப்பது எதிர்கால ஓய்வூதிய செலவுகளை குறைக்கும் என S P D கட்சியின் தலைவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். எவ்வாறாயினும் தற்போதைய கூட்டணி ஒப்பந்தத்தில் அரசாங்க ஊழியர்களின் ஓய்வூதிய நிதி செலுத்த வேண்டும் என்ற சட்டம் இல்லை. எனினும் ஓய்வூதிய அமைப்பில் சுய தொழில் செய்பவர்கள் உள்ளடக்கப்படுவார்கள். அரசாங்க ஊழியர்களை ஓய்வூதிய அமைப்பில் சேர்ப்பது ஒவ்வொரு ஆண்டும் பதினைந்து பில்லியன் யூரோக்கள் வரையிலான தொகையை அரசாங்கத்திற்கு கொண்டு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அரசாங்க ஊழியர்கள் முழு ஓய்வூதிய பணத்தையும் உடனடியாக பெறாமல் விட்டால் மட்டுமே இந்த தொகை சாத்தியம். இந்த நிலையில் இந்த மாற்றம் உண்மையில் எவ்வளவு பணத்தை அரசாங்க நிதிக்கு கொண்டு வந்து சேர்க்கும் என்பது குறித்து நிபுணர்கள் எந்த ஒரு உத்தரவாதத்தையும் வழங்கவில்லை. எவ்வாறாயினும் ஏற்கனவே இருந்த சிஸ்டத்தை மாற்றுவதற்கு பெரிய அளவிலான காலம் எடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.